இயேசு கிறிஸ்து மெசியா, இயேசு கிறிஸ்து இறைமகன், இயேசுவே இறைவன், இயேசுவே ஆண்டவர் என்று எல்லா நாவுமே அறிக்கையிடும் என்று அந்த புகழ் பாடலை நிறைவு செய்கின்றார் பவுலடியார். ஆகவே இயேசுவுடைய பெயர் எல்லா நாவிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு பெயர். யாரும் இயேசுவுடைய பெயரை சொல்லி அழைக்கலாம், யாரும் இயேசுவுடைய பெயரை சொல்லி அவரை போற்றி புகழலாம். அது சிறப்பு வாய்ந்த ஒரு பெயர், இனிமையான பெயர், மகிழ்ச்சி தருகின்ற பெயர், ஆற்றல் தருகின்ற பெயர், பேய்களை, தீமைகளை, நோய்களை விரட்டுகின்ற ஒரு பெயர். அந்த பெயர் எல்லா நாவிலும் ஒலிக்கட்டும். இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இறைவன், இயேசுவே கடவுள் என்று சொல்லி இயேசுடைய திருப்பெயரை நாம் நம்முடைய நாவில் ஒலிக்கச் செய்வோமாக. இயேசுவே உமக்கு புகழ், இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு மாட்சி என்று இயேசுடைய பெயரை சொல்லி பெருமைப்படுத்தி நாம் இயேசுவிடமிருந்து அருள் ஆசிகளை நிறைவாக பெற்றுக்கொள்வோமாக.